வணக்கம். இன்னைக்கு 18வது பாசுரம், உந்து மதகளித்தன்னு ஆரம்பிக்கிற பாசுரம். உந்து மதகளித்த ஓடாத தோல்வழியன் நந்தகோபான் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடைத்திரவாய் வந்தெங்கும் கோடி அழைத்தனகான், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு இருக்கிற பாசுரம். ரொம்ப அருமையான பாசுரம். ராமானுஜரோட இது, ராமானுஜர் திருப்பாவைஜியர்னு இந்த பாசுரத்தினாலையும் சொல்லப்பட்டார்னு சொல்லலாம். ஏங்கிறத கடைசியில நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்து ஆண்டாள் என்ன பண்ணினா, நேத்திக்கு வந்து நந்தகோபர் மாளிகைக்கு போனா இல்லையா, நந்தகோபர் மாளிகையில போய் எல்லாரையும் எழுப்பினா. யார? நந்தகோபரை, அப்புறம் வந்து இவளை யசோதைய, அப்புறம் பலராமரை, கடைசியில வந்து கிருஷ்ணரையும் எழுப்பினா. ஆனா அவ முயற்சி பயனளிக்கல. அப்புறம் தான் அவளுக்கு தோன்றது, ஓ ஏன் நமக்கு கிருஷ்ணரை எழுப்பியும் நமக்கு வந்து கிருஷ்ணர் கிடைக்கல, ஓ நம்ம பிராட்டிய வந்து மறந்துட்டோம், பிராட்டி இல்லாம நம்ம வந்து பெருமாளை அடைய முடியாது அப்படிங்கிறது இவாளுக்கு தோன்றது. அந்த பெருமாள் மேல இருக்கிற பாசத்துல அந்த இதுல வந்து அவரை அடையணுங்கிற துடிப்புல அவ அந்த ஆர்டரை வந்து மறந்துட்டா, கிரமத்தை மறந்துட்டா. அதனால வந்து என்ன பண்றா, இப்ப வந்து இவளை நப்பின்னைய வந்து எழுப்புறா. அதனால நந்தகோபர் மருமகளே நப்பின்னாயின்னு கூப்பிட்டு இது பண்றா. என்னங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். இவ உள்ள போனா இல்லையா, உந்து மத கழித்த ஓடாத தோல்வழியன்னு. முதல்ல வந்து நப்பின்னை எழுப்பணும்னால ஏற்கனவே நம்ம வந்து இந்த ஆர்டரை மறந்துட்டோம், தப்பு பண்ணிட்டோம், அதனால நேரடியா நப்பின்னை எழுப்பக்கூடாதுன்னு இப்போவா புரிஞ்சுட்டா. அதனால என்னன்னா இதுல நந்தகோபரை வந்து அவரோட மாமியார் இல்லையா, அவரை வந்து ஆச்சாரியனா பத்தி இவளை நப்பின்னைய வந்து பிராட்டியை வந்து எழுப்புறதா இது. முதல்லயே வந்து இதுல ராமாயணத்துல கூட சீதை வந்து என்ன இது பண்ணுவா, ஆஞ்சநேயர் பார்க்கும்போது முதல்ல ராமரோட ஆத்துக்காரின்னு சொல்றதை விட நான் வந்து தசரதரோட மருமகள் அப்படின்னு தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிப்பா. அது மாதிரி வந்து இவரை இங்க வந்து என்னன்னா நந்தகோபரை வந்து ஆச்சாரியனா வச்சு பிராட்டியை இது பண்ற மாதிரி புருஷகாரணமா வச்சு பெருமாளை அடையணுங்கிறதுக்காக இது பண்றா. உந்து மத கழித்த ஓடாத தோல்வழியன். அதாவது உந்து மதம்னா என்னன்னா யானையே பொதுவா பலமானது, அதுலயும் யானையை வந்து இது பண்ணணும்னா அதுக்கு மதம் பிடிச்சிருச்சுன்னா எப்படி ரொம்ப பலம் இருக்கும், அது மாதிரி இருக்கிற யானையை கூட எதிர்த்து சண்டையிடுற திறமை வந்து நந்தகோபருக்கு இருக்கான், அவ்வளோ பலசாலின்னு. இதுல வந்து சில இதுல வந்து என்னன்னு சில பேர் என்ன ஆச்சாரியர்ல பூர்வாச்சாரியார் இதுல என்ன இது பண்றேன்னா, அந்த அவர் வந்து இவர்கிட்ட ஏது யானை அப்படின்னு இது பண்ணா இவர்கிட்ட பசு ஏகப்பட்டது இருக்கு இல்லையா, இவர்கிட்ட இருக்கிற பசுவை வசுதேவர்கிட்ட கொடுத்து அவர்கிட்ட இருந்து யானையை இவர் வாங்கி பெறான், அது மாதிரியும் சொல்றா. அதோட இல்லாம இன்னும் வந்து என்னன்னா இவர்கிட்ட இருக்கிற பசுக்கள் எல்லாமே பார்த்தா பெருசா யானை சைஸ்ல இருக்கான், அதையும் சொல்றா. இன்னொன்னு யானை அடக்கிற மாதிரி என்னன்னா யானைன்னா வந்து பெருமாளுக்கும் யானைக்கும் நிறைய ஒப்புமை சொல்லுவா. அதனால என்னன்னா கிருஷ்ணர் தான் யானை, அவரையே வந்து நந்தகோபரோட பேச்சு அவர் கேட்டு நடப்பார் இல்லையா, அதனால அவரை யானைன்னு வந்து குறிப்பிடுறான். அப்புறமா வந்து அதெல்லாம் வந்து எதிர்த்து யானையே எதிர்க்கிற அளவு இதுவும். அப்புறம் ஓடாத தோல்வழி என்னன்னா ஆயர்பாடிக்கு ஆபத்து வந்துட்டே இருக்கும் வரிசையா. இவாளுக்கு வந்து என்னன்னா இவாள கோபர்கள் தானே, கோபி யாதவ இது தானே, அதனால என்னன்னா அந்த மாடை மேய்க்கிறதுக்காக வச்சுட்டு இருக்கிற அந்த தோல்ல மாட்டின்னு இருப்பாளாம். அதுக்குள்ளேயே வாழை சொருகி சண்டை போடுற அளவு இதுவும். யார் வந்தாலும் அவளை எதிர்த்து ஓட வைக்கிற அளவு திறமை பெற்றவரும். அதையும் வந்து இப்போ சொல்றா. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து என்னன்னா ஆச்சாரியனா நந்தகோபுரம் சொல்றதுனால என்னன்னா எதிர்த்து யாரு நாஸ்திகவாதியெல்லாம் வந்தாலும் இவர் வந்து எதிர்த்து வெற்றி பெற்றுவார் அப்படிங்கிறத வச்சும் இவரை வந்து சொல்றா. போன இதுலயே இவரை என்ன சொன்னா, அவருக்கு நிறைய தான தர்மம் எல்லாம் பண்ணிருப்பாரு. அது மாதிரி அவரோட மருமகள் இல்லையா நீ, உனக்கும் நிறைய தான தர்மம் இருக்கு, உங்ககிட்ட நாங்க என்னத்தை கேட்க போறோம், கிருஷ்ணரை தான் அப்படி என்ன இது பண்ணிட்டு இருக்கா. அவர் அந்த நப்பின்னை யாருன்னா யசோதையோட சகோதரன், அண்ணாவோட பொண்ணா, ஸ்ரீ கும்பர்னு அவரை வந்து பேர் சொல்றா. நீலாதேவின்னு வந்து சொல்லுவா. இதுல ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி இல்லையா, நீலாதேவியோட அம்சம் தான் நப்பின்னை. அவர் வந்து 7 எருது, நம்ம ஏற்கனவே வந்து முன்னாடி நம்ம இதுல கூட வீடியோ போட்டிருக்கோம் நப்பின்னை கதை பத்தி. அதுல வந்து 7 எருதை வந்து அடக்கினாதான் கல்யாணம் பண்ணி கொடுப்பாரு அப்படிங்கிற. சரிங்களா, நம்ம தோணும் என்னடா அது நேற்றுக்கு தான் பாசுரத்துல வந்து கிருஷ்ணர் வந்து அம்மா அப்பாவெல்லாம் இது பண்ணா அண்ணாவோட தூங்கிட்டு இருந்தார், இப்போ என்ன திடீர்னு நப்பின்னையோட இருக்காரு அப்படின்னு. அவர் என்ன மாயன் எப்படி வேணா இது பண்ணல. இப்போ வந்து வளர்ந்து நப்பின்னை பிராட்டியோட இருக்கிற மாதிரி அவ வந்து இந்த சீன்ல இப்போ அப்படி நினைச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்கா. இப்போ வந்து என்ன சொல்றா, நப்பின்னையை கூப்பிடுறா வா அப்படின்னு. ஆனா நப்பின்னை எழுந்து வரல. நந்தகோபன் மருமகளே அப்படின்னு கூப்பிடுறா. உடனே அவ எழுந்து வரலன்னொன்னே உடனே தான் புரிஞ்சுக்கிறா, இந்த ஊர்ல இருக்கிற கம்பும் இதுவும், அதாவது குட்டி குட்டி கம்பும் கண்ணும் தவிர மத்த எல்லாமே வந்து கிருஷ்ணர் நந்தகோபரோட மருமகள் தான் அப்படின்னு கிண்டலா சொல்லுவாங்க. என்னன்னா அதாவது குட்டி ரொம்ப ஒரு 4-2 வயசு குழந்தைலாம் இருக்கிறதும் இல்லைன்னா கம்பம் ஊனிட்டு போற பாட்டியை தவிர மற்ற எல்லாருமே நந்தகோபுரம் வரும். ஓ நம்ம பேரை சொல்லி கூப்பிடல அதனாலதான் அவ வரல அப்படின்ட்டு நப்பின்னாய் அப்படின்னு கூப்பிடுறா. அப்பவும் அவ வந்து எழுந்து வரவே இல்லை. உடனே வந்து சொல்றா, நீ வந்து நீ உள்ளதான் இருக்கேன்னு எங்களுக்கு தெரியும், உன்னோட கந்தம் கமலம் உன்னோட கூந்தல்ல இருந்து வாசனை வர்றதே நீ இருக்கேன்னு இதுவாருது, அதனால வந்து நீ வராம உள்ள இருந்து எங்களை வந்து சொல்லாத அப்படின்னு சொல்றா. பெருமாள் தான் வந்து அந்த வாசனை, பெருமாள் தான் கந்த பொருள், நீ வந்து அதுல இருந்து வர்ற வாசனை, அதனால உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது, அதனால நீ தான் வந்து எங்களை வந்து ஹெல்ப் பண்ணணும், நீ வெளில வா அப்படின்னு சொல்ற. உடனே வந்து நப்பின்னை கேட்கிற மாதிரி எல்லாத்துலயும் வந்து ரெண்டு பேரும் பேசுற மாதிரி தானே வரும், இதுலயும் நப்பின்னை பேசுற மாதிரி சொல்ற. நடுராத்திரில வந்து எங்களை ஏன் இவ்வளவு டிஸ்டர்ப் பண்றீங்கன்னா தூங்கிட்டு இருக்கோம்ல, ஏன் இப்ப என்ன எழுப்புறேன்னு. இல்ல இல்ல இத்தனை பேருக்கு பொழுது விடிஞ்சிருத்துன்னு சொன்னது போறாத இப்போ உனக்கும் சொல்றோம், சரி பொழுது விடிஞ்சிருத்துங்கிற, அதெல்லாம் இல்லைங்கிற. உடனே அதுக்கு வந்து சொல்றா, வந்தெங்கும் கோழி அழைத்தனக்காய் அப்படிங்கிறா. அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் சாமத்துல கூவுற கோழி, இப்போ ஒன்னும் பொழுது விடியலைங்கிற. சரி அதை நீ நம்பலையா, மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். உன்னோட ஆத்துலயே வந்து என்னன்னா மாதவி பந்தல்னா குறுக்க திப்புவான்.
அந்த குறுக்கத்தி பூ வந்து கும்பகோணம்ல எல்லாம் ஃபேமஸ் அப்படிங்கிறா. அங்க கூட மாதவி பந்தல் இருக்கு, கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி வந்து உன்னோட மாதவி பந்தல் இருக்கு இல்லையா, அதுலயும் வந்து குறுக்கத்தி புல்லா இருக்கிற இடத்துல நிறைய குயில்லாம் கூவுறது. நீ வந்து இப்போவாது பொழுது விடிஞ்சிடுத்துங்கிறத வந்து நீ சொல்லு, ஒத்துக்கோங்கிற. இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல அப்படிங்கிறா. நீ வா என்னன்னா அவ பார்த்தா வந்து என்னன்னா பேசிட்டே இருக்கா, பார்த்தா திருப்பி தூங்கி போயிடறாளாம். சரி நீ இவ வந்து பாக்குறா என்ன பண்ணிட்டு இருக்கா எப்படின்னு கதவோட துவாரத்து வழியா உள்ள பாக்குறாளாம். பார்த்தா என்ன இருக்குன்னா அங்க இருக்கிற சேவை ரொம்ப அருமையா இருக்காம். நப்பின்னை என்ன பண்றா, ஒரு கையில வந்து பந்து வச்சுட்டு இருக்காங்க, இன்னொரு கையில வந்து கிருஷ்ணரை அணைச்சுட்டு தூங்கிட்டு இருக்காளாம். அதை வந்து இவ என்னன்னா பார்த்தா ரொம்ப பார்க்கவே அருமையான இதுவா இருக்காம். அதை அவ என்ன சொல்றான்னா, பெருமாள் தான் வந்து எல்லாத்துலயுமே இது இல்லையா, அவர் வந்து நித்திய விபூதி, என்னைக்கும் இருக்கிறவர். இந்த பந்துங்கிறத வந்து என்னன்னா லீலா விபூதி, பெருமாளோட விளையாட்டு மாதிரி அது வச்சுட்டு இருக்காளாம். அது ரெண்டையும் பிடிச்சுட்டு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த பிஞ்சு கை இவளோட கையில வந்து அந்த பந்து எல்லாம் பிடிச்சுட்டு இருக்கிறத பார்த்தா எங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. நாங்களும் பேசாம இந்த மனுஷாலா பிறந்ததை விட உன் கையில இருக்கிற பந்தாவே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரும் இது பண்ற. நீலாதேவி கேட்கணுமா, எவ்வளோ இது பெருமாள் பக்கத்துலயே இருக்கா, அந்த மகிழ்ச்சி அவ முகத்துல இருக்கு. அதனால அப்படி சொல்ற, நான் வந்து உங்களுக்கு வந்திருக்கிறது வந்து என்னன்னா உனக்கு பிரியமானவனோட மைத்துனன் பேர் பாட. மைத்துனன்னா என்னன்னா அத்தை பையன், அவ கொம்பனோட பொண்ணு இல்லையா, அதனால யசோதை மைத்துனன் பேர் பாட தான் நாங்க வந்திருக்கோம். அதனால நீ வந்து நீ ஏற்கனவே கண்ணனை அடைஞ்சிட்ட, நாங்க வந்து இனிமேல் கண்ணனை அடையணும்னு இது பண்றோம், அதனால எங்களுக்கு நீ வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்றா. அதுக்கு வந்து என்னன்னா இன்னும் என்ன சொல்றேன்னா கிண்டல் பண்ற மாதிரி என்ன சொல்றேன்னா, இவ ரெண்டு பேரும் பந்து விளையாடி கிருஷ்ணர்கிட்ட இருந்து இவ பந்தை வாங்கிட்டாளா, இவ தான் வின் பண்ணியிருக்கா. அதனால என்னன்னா உன்கிட்ட கிருஷ்ணர் தோத்துட்டார் இல்லையா, அதை தான் நாங்க வந்து பாட போறோம். வந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட, நீ பந்து வச்சுட்டு இருந்த இல்லையா, அதை அவர் தோத்து போனதை அதை தான் நாங்க பாட போறோம், அதுக்காக நீ வந்து கதவை தர. செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் என்பவர். உன்னோட கை செந்தாமரை மாதிரி இருக்கு, உன் கையால வந்து நீ கதவை திறந்து எங்களை மகிழ்ச்சியில ஆழ்த்து அப்படின்னு சொல்றா. அப்புறம் அவ வர்ற மாதிரி இது. இதுல வந்து என்னன்னா, இதுல ராமானுஜர் முதல்லயே சொன்னேன் இல்லையா, அவர் என்னன்னா உஞ்சவர்த்தி, எல்லார்கிட்டையும் சன்னியாசிகள்லாம் தலிகை பண்ணிக்க மாட்டான், வாங்கி மற்றவாழ்கிட்ட பிக்ஷை வாங்கி தான் சாப்பிடுவா. அப்படி அவர் சாப்பிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டயா இது பண்ணிட்டு இருக்காரு. அவரோட ஆச்சாரியன் பெரிய நம்பின்னு அவரோட குரு, அவரோட ஆத்துக்கிட்ட வந்து வர. அப்பதான் இந்த உந்து மதகளித்தை வந்து பாசுரம் அப்படியே அனுசந்து அதை மனசுல சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்கார். வந்து இவாத்து கதவை தட்டுறாரு. கதவை தட்டும் போது என்னன்னா பெரிய நம்பியோட பொண்ணு தான் அத்துழ. அவ என்ன பண்றா, வரா வெளியில. அவ சின்ன பொண்ணு. அவ வரும்போது என்னன்னா செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்பன். அவர் அப்பதான் அந்த பாசுரத்தை சொல்லிட்டே வந்துட்டு இருக்கார். இவ நல்லா அந்த வளையல் சத்தத்தோட வந்து கதவை திறக்கிறாளா, இவருக்கு பார்த்தோன்னா அப்படியே ஆச்சரியமாயிருது, அப்படியே மயங்கி விழுந்துடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பெரிய நம்பி இவரை ஜலம்லாம் தெளிச்சு எல்லாம் இது பண்ணி எழுப்பி உட்கார வைக்கிறார். உட்கார வச்ச உடனே கேட்கிறார், என்ன உந்து மதகளித்தன் பாசுரம் அனுசந்தானமோ அதை சொல்லிட்டே வந்தியா அப்படின்னு. ஏன்னா அவர் அதை அனுபவிச்சதுனாலதான் தன்னோட சிஷ்யன் அதை அனுபவிச்சிருக்காருங்கிறத சொல்றாரு. அவ்வளோ தூரம் அவர் வந்து திருப்பாவை பாசுரத்தை இது பண்ணனாலதான் அவருக்கு திருப்பாவை ஜீயர்னே பேரு. இப்போ இந்த பாசுரத்துல நப்பின்னையோட முடிஞ்சிருது. நாளைக்கு என்ன, யாரை எழுப்புறா என்னங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.